அம்மாளாச்சின புதுமை மழை வந்தது பாத்தீங்களா?
அதான் அம்மலாச்சி.
வற்றாப்பளைன்னு சொன்னால் டெய்லி வருவோம் நாங்கள்.
ஆ
வருஷத்துக்கு ஒருக்கா வந்து தான் போவோம்.
நாங்கள் வருஷம் வருஷம் இதில் வந்து அம்மலாச்சியில் வாசலில் மக்களுக்கு ஒரு சேவையை செய்து கொண்டிருக்கிறேன்.
ஆ வந்தா கிடைக்கும் சாப்பிட தரீங்க.
ஓ, சகல பேருக்கும் கிடைக்கும். முடிய முதல் வந்தால் சரி.
எங்களை அக்குட்டியும் பிச்சுமணியும் அண்ணன் நினைக்கிறார் வந்து.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
நான் இப்போ வந்து ஒரு 2 மணி அதுக்கு மேலே ஆகுது.
எங்களை வளமையா வாரினாங்களான்னு சொல்றது, எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரி தான் கிட்டத்தட்ட அவ்வளவு சனம் வந்து இருக்கு காலங்கள்.
ஆ ரைட். பார்த்தீங்கன்னா இந்த வீதி முழுக்க உள்ள பொங்கலாக தான் இருக்கு.
கொண்டிருக்கின்ற பக்தர்களே, உங்கள் பூஜை பொருட்கள், பழங்கள்.
வணக்கம். இது ரெண்டாவது காணொளி. இன்றைக்கு இரவு நேரம் வந்து எப்படி பக்தர்கள் வந்து பொங்குறாங்க, இந்த பொங்கலுக்கு வந்து எவ்வளவு பக்தர்கள் வரியினம், அந்த விஷயங்களையும் பார்ப்போம். முதலாவது காணொளி கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். இது வந்து ரெண்டாவது காணொளி. அதிகமான பக்தர்கள். நான் இன்றைக்கு தான் முதல் முறை இந்த வற்றாப்பளை அம்மன் கோயில் இந்த பொங்கலில் வந்து இரவு நேரம் இங்கே நிற்கிறேன். இந்த நேரத்தில் வந்து பொங்கல்கள் வந்து எப்படி நடக்குது, என்னென்ன மாதிரி என்று சொல்லி அத்தனை விஷயம் பார்ப்போம். இது ரெண்டாவது காணொளி. முதலாவது காணொளி பார்க்காதாக்கள் போய் முதலாவது காணொளி பாருங்க. இந்த கோயில் சுற்றாடல் வந்து எப்படி இருக்கும்னு சொல்லி தான் முதலாவது காணொளி பதிவிட்டிருந்தேன். இந்த இரவு நேர பூசை எப்படி இருக்கும்னு தான் இந்த காணொளி. அதுலேயும் வந்து எனக்கு இதை பிடிச்சிருந்த விஷயம் என்னன்னா, யாழ் மாவட்டத்தில் இன்றைக்கு மழை அதிகம் பொழியும் என்று சொல்லி இருந்தது. ஆனால் யாழ் மாவட்டத்தில் மழை பொழிஞ்சாலும் இந்த Mullaitivu மாவட்டத்திலேயும் மழை என்று இருந்தாலும் இந்த கோயில் இருக்க பிரதேசம் வந்து மழை இல்லை. காலமே அதில் ஒரு சின்ன லைட்டாக ஒரு மழை பெய்தது தான். ஆனால் இதுவரைக்கும் வந்து மழை பொழிவில்லை. அந்த மகிமை உண்டு எல்லாரும் சொல்லி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மழை வராதுன்னு சொல்லி அதை மாதிரி இந்த ஆலய சூழல் இந்த இடங்கள்ல வந்து இந்த பொங்கல் விழாவை குழப்புற மாதிரி மழை வரையில, அது மேலே கடவுளுடைய மகிமை. அந்த விஷயத்தை சொல்லிக்கொண்டு இந்த இரவு திருவிழா எப்படி நடக்குது அதை தான் பார்க்க போகிறோம். மறக்காம எங்களை சேனலுக்கு புதுசாக வந்தாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க காணொளி போகலாம். நாங்கள் பகல் பார்த்துருப்போம். ஆனால் பகல் பார்த்ததை விட அதிகமான பக்தர்கள் இரவிலாம் வந்திருக்காங்க. இரவிலாம் அதிகமான சனம் என்று சொன்னாங்க. இந்த இடங்கள்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் காவடிகள் இப்போவும் வந்து இன்னும் காவடிகளில் பக்தர்கள் அந்த நேர்த்தி கடன் செய்கிறத பார்க்கக்கூடிய கிடக்குது இந்த இடங்கள்ல. முதல் காணொலியில் சொல்லியிருப்பேன் போயிட்டு குளிக்கணும் உடுப்பு மாற்றணும்னு சொல்லி. ஆனால் டைமும் இல்லை போயிட்டு. என்ன சொன்னால் குளிக்கிறது டைம் இல்லாமல் போயிட்டு மற்ற இடமும் வந்து அதுக்குள்ள எனக்கு பேக் வச்சுட்டு போய் குளிக்கிறதுக்கு சேஃப்டி இல்லை. அதால் வந்து குளிக்கலை. கொண்ட உடுப்பு அப்படியே இருக்கு. வந்த உடுப்போடய நிற்கிறேன். இந்த இரவு ஃபுல்லாக இதோடய நின்றுட்டு நாளைக்கு வலிக்கணும்னு தான் பிளான். இப்படியே நாங்கள் அந்த பக்கம் கோயிலுக்கு முன்பகுதி வந்து பொங்கல் விழா செய்யணும், பொங்கினோம். அந்த பொங்கல் போயிட்டு பார்ப்போம். முதல் பார்த்ததை விட இன்னும் அதிகமான ஆட்கள் வந்து பொங்கி கொண்டிருக்கிறாங்க. அதையும் பார்ப்போம் வாங்க. முதல் நாங்கள் பார்த்ததை விட இப்போ பாருங்க இந்த இடங்கள்ல முழுக்க அதிகமான ஆட்கள் வந்து பொங்குறாங்க.
பகல் வேலையை பொங்குற விட அதிகமான ஆட்கள் இரவு நேரத்தில் பொங்குறதான் வளமையாக இருக்குது. ஒவ்வொரு தட்டும் நேற்று ஒவ்வொரு ஒரு ஊர்கள்லேருந்து வந்திருப்பாங்க, கேட்டால் சொல்லுவாங்க எந்தெந்த இடங்களை வந்து வந்திருப்பேன்னு சொல்லி. கதைச்சு பார்க்கலாம், அண்ணோட கதைச்சு பார்ப்போமா? எந்த இடம் நீங்கள் வந்தீங்க?
நான் இரணாப்பாளையம்.
இரணப்பாளையம்.
ஆ ஓ, ஒரு வருஷமா இருக்கு.
ஆ right right. நடுவில் மாறதா? ஒரு வருஷம் மாறாது.
ஆ
இப்போ எல்லாரும் ஃபேமிலியாக வர்றது?
ஆ, ஃபேமிலியாக வருது, எல்லாம் வருது.
ஆஹா சரி சரி ஓகே. அண்ணா பார்த்தீங்கன்னு சொன்னால் பொங்கல் செஞ்சு கொண்டிருக்காரு. இதில் பொங்கல் தானே? என்ன பொங்கல் தானே?
ஆ, பொங்கல் பொங்கல் பொங்கல்.
சோறு மாதிரி சமைப்பாங்களா? கறியும் இது சமைப்பாங்க சமைப்பாங்க என்ன?
ஓ, அரை கடைக்கு சமைக்கிறோம்.
சரி சரி ஓகே.
ஓகே.
பார்த்தா பொங்கலும் செய்வாங்க, அதே நேரம் சோறும் சமைக்கிறது வளமை. இப்படி எல்லா பக்கத்தாலையும் பார்த்தா போய் கொண்டிருப்பாங்க. இங்கால பார்த்தீங்கன்னா போகிற வழியில் தீ மிதிக்கிற இடம், தீ மிதிக்கிற நிகழ்வு ஆரம்பிக்க போகிறாங்க போல இருக்கு. அப்போ அவ்வளோ பேரும் வந்துட்டு பார்த்து கொண்டிருக்கிறாங்க தீ மிதிக்கிறத பார்க்குறதுக்கு. இதுவும் ஒரு நேர்த்தி கடன்.
வாகன சாரதிகள் உங்களுடைய வாகனங்களை சரியான இடத்தில் நிறுத்தி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள்.
இதில் பார்த்தீங்கன்னா பொங்கி போட்டு அந்த பொங்கலை வந்து இது படைக்கிறது கொண்டு வரீங்க அப்படியே? படையில கொண்டு வராங்களாம். எங்கே கொண்டு வராங்கன்னா போய் பார்ப்போம் வாங்க. முழுக்க அர்ச்சனை டிக்கெட் எடுக்கிற இடங்கள் இந்த இடங்கள். இதில் அர்ச்சனை டிக்கெட் இதில் வாங்கி கொள்ளலாம் போல இருக்கு. இப்போ தான் கோயில் களை கட்டியிருக்குன்னு சொல்லலாம். அவ்வளோ க்ரௌட் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா இடமுமே பக்தர்கள் அப்படி இருக்குது. நாங்கள் இப்போ கோயிலுக்குள்ளே போக முடிஞ்சால் போயிட்டு பார்ப்போம் வாங்க. கோயிலுக்குள்ளே வந்து இப்போ தான் நான் ரொம்ப காலத்துக்கு வரேன். இந்த முன்னுக்கு இருக்கிற அம்மன், அந்த கண்ணகி அம்மன் சிலை வந்து முதல் தனி ஒரு பீடமாக இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது கோயில் வீதியின் உள் சுற்று வட்டாரத்துக்குள்ள இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பில் இருக்குது. ஒரு வித்தியாசமான அமைப்பு. கோயிலுண்ட ஆகம விதிகளுக்கு வித்தியாசமாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். உள்பக்கம் இது வந்து கோபுரம். நாங்கள் மெட்ட பக்க வாசலால் வந்து நாங்கள் ஓ இது ரெண்டு வாசல் இருக்கு, ரெண்டு வீதி இருக்கு. அந்த பக்கம் ஒரு வீதி, இங்காலயம் இன்னொரு வீதி, ரெண்டு வீதி அமைப்பு இருக்கு. இது வசந்த மண்டபம் வந்து ஒரு சின்ன தோட்டம். வசந்த மண்டபம் ஒரு சின்ன ஒரு வசந்த மண்டபம் தான். கோயிலுக்குள்ள ஓரளவுக்கு நடந்து போகலாம், ஆனால் ரொம்ப கஷ்டம்தான் போல இருக்கு. கர்ப்ப கிரகத்தில் இருக்கிற கண்ணகி அம்மன் அவற்றை அவன் சில கர்ப்பகிரகம் ஓரளவுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். அர்ச்சனை செய்கிறார்கள், ரெண்டு பக்கம் நிற்கணும். ஓகே, ஒரு பெரிய ஒரு அளவான கோயில் தான். கிட்டத்தட்ட இந்த மேல் பக்கம் இதை பார்க்க எனக்கு இந்த புங்குடுதீவில் இருக்கிற கண்ணகி அம்மன் அந்த ஆலயத்தின் ஷேப்லாம் இருக்குது. மேல் கூரை அமைப்பு வந்து கான்கிரீட் போட்டிருக்க அமைப்பை பார்க்க புங்குடுதீவு கண்ணகி அம்மன் அதே மாதிரி ஒரு அமைப்புலாம் இருக்குது மேல் பக்கம். அந்த பொங்கல் பொங்குறத பொங்கல்கள் எல்லாம் வந்து இங்கே தான் வந்து கொடுத்து அர்ச்சனை செய்வாங்களாம். அந்த பொங்கல்கள் இதில் வந்து பொங்கல் கொடுத்து அர்ச்சனை செய்கிறாங்க பாருங்க. அவர் சின்ன சின்ன கையில் ஒவ்வொருத்தரும் பொங்கின பொங்கல்ல கொஞ்சத்தை கொண்டு வந்து அர்ச்சனை செய்கிறாங்க இந்த இடத்துல. இதில் தான் படைக்கிறதாகும். ஒவ்வொரு அந்த அதில் படைச்சிருக்கிறாங்க. இப்படி படைச்சு போட்டு இதில் அர்ச்சனை செய்வாங்க. இங்கே வந்து எண்ணெய் விளக்கு சுட்டி எரிக்கிறாங்க, எண்ணெய் சுட்டி எரிக்கிறாங்க. இங்கே வந்து நிறைய பேர் இதுலேயும் ஒரு நேத்தி, இதுவும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நேத்தியாக தான் செய்வாங்க. இப்படி எண்ணெய் விளக்கு எரிக்கிறது. கருவறையின் கீழ்ப்பகுதி, கற்பகிரகத்தின் கீழ்ப்பகுதி வந்து கருங்கல் பீடமாக இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கண்ணகி சிலம்பு வச்சிருக்கிற அந்த சிற்பம் பொறிக்கப்பட்டிருக்கு, இதில் செதுக்கப்பட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா கீழ்ப்பகுதி வந்து கருங்கல் பீடம் இந்த ஆலயத்தின். இது இப்போ கிட்டடியில் தான் கும்பாசனம் செய்தேன்னு சொன்னாங்க, சரியா தெரியல. இந்த இடத்துல வந்து முருகன் சிலைக்கு பதிலாக, முருகன் சாமிக்கு பதிலாக இதில் வந்து சிவலிங்கம் இருக்குது. சிவலிங்கம் இருக்குது. ஒரு வித்தியாசமாக தான் இருக்குது இந்த இடத்துல. இதில் முருகன் சுவாமி வர அந்த இடத்துல சிவலிங்கம் இருக்குது.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பழைய ஏடுகள், பழமையான ஏடுகளை வச்சு இந்த ஒரு பாவோதல் மாதிரி ஓதிக்கொண்டிருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா பழமையான ஏடுகள், ஓலைச்சுவடிகளை வந்து நீங்கள் பார்க்கலாம். அதில் பாருங்கள், பழமையான ஓலைச்சுவடிகளை வச்சு அதில் இருந்து இந்த பாவோதல் மாதிரி இந்த பாட்டை படித்து கொண்டிருக்கிறத பார்க்கலாம். பாருங்க, நாங்கள் நினைச்சோம் இந்த ஆலயத்துக்குள்ளே வந்து புகைப்படம் அல்லது வீடியோ எடுக்க அனுமதிக்க மாட்டினோம்னு சொல்லி, ஆனால் வந்து வீடியோ எடுக்க அனுமதிச்சிருக்கணும். ஐயாவெல்லாம் கதைச்சிருந்தார், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் நினைக்கல அவ்வளோத்துக்கு கதைப்பாருன்னு சொல்லி ஐயா கூட கதைச்சிருந்தார். உண்மையில இப்படி உள்ளுக்க வந்து இப்படி நல்ல க்ளோஸாக வந்து சாமி கும்பிட்றது கிடைச்சிருக்கும். இந்த காணொளி மூலமாக வந்து நீங்களும் இந்த சாமியை கண்ணகியை வந்து கும்பிட்டுருப்பீங்க நம்புகிறேன். முதலாவது காணொலியில் கோயிலின் வெளிப்பிரகாரம் வடிவாக பார்த்துருப்பீங்க. ரெண்டாவது காணொலியில் வந்து இந்த ஆலயத்தின் உள்பிரகாரம் எல்லாம் பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். இப்போ நாங்கள் பொங்கல் பொங்குற ஆக்களோட போயிட்டு கதைச்சு பார்ப்போம் வாங்க. எங்களோட அக்குட்டியும் பிஜிமணியும் அண்ணன் நினைக்கிறார் வந்து.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
மேக் பிடிக்கிற சரியோ?
இப்படி இப்படி ஏதோ வச்சு கொண்டாங்க கேட்ட சரிதானே, அது பிரச்சனை.
ஓகே ஓகே.
ஓகே,
நான் நினைக்கிறேன் 2 நாளைக்கு பிறகு நாங்களும் சந்திக்கிறோம்.
அதுதான் அதுதான் கனகாலம் காணொலி பூரா சந்திக்கிறோம்.
கனா காணொலி பிறகு வேலை வந்தாச்சோ?
இல்லை, நான் 3 மணி தான் வந்தேன். நீங்கள் இப்போ தான் வந்தது.
ஓ, நான் ஒரு ஒரு மணி கிளம்புறேன். கோயிலுக்குள்ள எல்லாம் போய் கும்பிட்டு வந்து நிற்கிறேன்.
இதுதான் முதல் முறையா இல்லை அது?
இல்லை இல்லை, ஐயோ, நான் மற்ற பழகி சின்னலேருந்து வந்து இருக்கேன்.
அப்போ நான் இதுதான் முதல் முறையா.
எனக்கு முதல் முறையில்
ஆனால் உண்மையில பிடிச்சிருக்கு. வேறு ஒரு ஃபீல் ஒன்று மாதிரி வைப்ரேஷன் இருக்குதான்.
உங்களுக்கு வித்தியா போ நல்லா இருக்கு. எங்களை வளமையா வாரினாங்களான்னு சொல்றது.
வைப்ரேஷன்.
எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரி தான் கிட்டத்தட்ட அவ்வளவு சனம் வந்து இருக்கு.
ஆ ரைட்.
காலங்காலம் யுத்தத்து ஏன்னா வித்தியாசம் தெரியல, இப்போ ஒரே மாதிரி தான் இருக்கு.
இந்த முறை சனம் கூடவா இல்லை குறைவா? என்ன மாதிரி கிடையாது இந்த முறை? இந்த முறை ஒரே மாதிரி தான் இல்லை
ஒரே மாதிரியானு சொல்லி அது லட்சக்கணக்கில் வாரம் 7-8 லட்சம் பரிவு பழமையா. அதே மாதிரியே இந்த முறை வந்திருக்கோம் நினைக்கிறேன்.
வந்திருக்கான். உங்களோட அப்போ கதைப்புற உங்களோட ஆள். ஹலோ அண்ணா, என்ன இப்போ கதைப்பீங்களா இல்லை காமெடி தானோ?
வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
சொல்லுங்க.
எத்தனை மணிக்கு வந்தீங்களா சொல்லுங்க.
நான் இப்போ வந்து ஒரு 2 மணி அதுக்கு மேலே ஆகுது.
ஆ
வந்து உள்ளே போய் சுற்றி கும்பிட்டுட்டு அர்ச்சனை எல்லாம் செய்து போட்டு இப்போ எங்களோட வந்த கொஞ்சம் பேரை பின்னுக்கு இருத்தி கிடையாது.
ம்
கொஞ்சம் நேரம் அவ களைப்பாக இருக்கிறவனு இருத்தி கிடையாது.
ஏன் என்னத்துக்காக?
நான் வீடியோவில் எடுக்கணும் தானே. அப்போ இதால் வந்து இப்படி சுற்றி எடுத்துன்னு வாரம்.
அதுக்காக வந்து நீங்கள் வளமையாக கதைக்கிறது அந்த அதே பாணி அதே டோனோ இல்லது நார்மலாக அப்படி தானே?
இப்போ கதைக்கிற மாதிரி தான், இப்படி தான் நார்மலாக தானே.
இப்போ கதைக்கிற மாதிரி தான். ஆனால் அது வேறு லெவலில் இருக்கு ஐயா.
சில பேர் அதில் இருக்கிறத நச்சு கொண்டு, சில பேர் அதே டைப் ஆளுன்னு நச்சு கொண்டும் வந்து அப்படிதான் கதைக்கிற ஆக்களும் இருக்கணும்.
அப்படியும் இருக்கு. ஓ, ஆனால் நீங்கள் பெம்பலால் தானே?
ஆனால் நம்ம நாள் தான் இப்படி நார்மலாக போகும், பிரச்சனை
ஆ ரைட். நான் நாங்களும் கண்டோன்னு பெம்பல் அடிக்கிறோம். அதான் நம்ம ஆனால் சந்திச்சிருக்கோம் நாங்கள்.
அதான் அதான்.
அங்கே அப்படியே தெரியும் அப்படி. சரி, ஓகே, சந்தோஷம், சந்திப்போம்.
சந்தோஷம். நன்றி நன்றி.
கண்டோம் எங்களுடைய அக்குட்டியும் பிச்சுமணியும். வேற என்ன, சந்திப்போம். Bye bye. Okay, பாருங்க ஐயா வெட்டி தள்ளுறாரு எல்லாத்தையும். எந்த இடம், எங்க இருந்து வந்து?
ஐயா சண்டில் பே.
சண்டிலிப்பாய். ஒவ்வொரு முறையும் வாரதா?
சண்டில் பே மாதகள்.
ஆ
பனிப்புலம்.
இல்ல, கன பேர் வந்துருக்கீங்களோட ஊரே சேர்ந்து வந்திருக்கீங்களோ?
ஓ நாங்கள் ஒரு 23 பேர் வந்திருக்கிறோம்.
23 பேர். என்னத்துல வந்தீங்க?
மினிபஸ்ஸில் வந்து நாங்கள்.
ஆ ஓ, என்ன என்ன ஆபீஸா இன்றைக்கு?
அவசியம் நாங்கள் வருஷம் வருஷம் இதில் வந்து அமலாச்சியில் வாசலில் மக்களுக்கு ஒரு சேவையை செய்து கொண்டிருக்கிறேன்.
ஆ வந்தா கிடைக்கும் சாப்பிட்றத. நீங்க
ஓ சகல பேருக்கும் கிடைக்கும். முடிய முதல் வந்தால் சரி.
எத்தனை மணிக்கு முடிஞ்சிடும்?
எப்படியும் ஒரு மணிக்கு செல்லும். ஒரு மணி
செல்லும். கிட்டத்தட்ட நீங்க எத்தனை தரம் இந்த வந்துட்டீங்க இங்க கோயிலுக்கு?
இது நாங்கள் வருஷம் வருஷம் பாடுறது.
ஆ
இந்த கொரோனா டைம் தான் வரையில.
ஆ
இந்த அமலாச்சி இந்த மஞ்சாமம் நாங்களான் வேலை செய்தது.
அப்படியோ?
அமலாச்சி இந்த மஞ்சாமுக்கு இந்த மாமா தான் கொன்றாங்க.
ஆ மஞ்சம் மஞ்சம். Okay okay.
அவங்க மாமா கொன்றாக்கு நாங்கள் வேலை.
ஆ
நாங்கள் ஆசாரி வேலை செய்கிறார்கள், தேர் வேலை செய்கிறார்கள்.
ஆ okay okay okay.
ஓ நான் வந்து பாச ஓ எல்லாம் எல்லாம் எந்த ஊரும் எல்லாம் அதிரடி குரூப்பாக இறக்கி கிடக்கு.
ஓ பெரிய ஒரு சமையல் நடக்குது அங்கே. எல்லாம் கூட செட்டு வாங்கலாம், எல்லாரும் வாங்கலாம், எல்லாம் கூட ஆகலாம். ஆமாம்மா, புறேன்
முப்படையெல்லாம் இறக்கி கிடக்கு.
முழு படையெல்லாம் ராக்கிருக்கீங்க ஏன்?
ஓ முப்படை ஒவ்வொரு ஒவ்வொரு மூலையிலேருந்து அடி நடக்குது. அங்கே வாக்கு இல்லையா?
ம் எத்தனை கிலோ அரிசி போடுறீங்க?
நாங்கள் ஒரு 15 கிலோ.
15 கிலோ.
ஓ
ஆ ஆ இந்த முறை சனம் கூடவா இருக்கா இல்லை என்ன மாதிரி குறைவா?
இல்லை இல்லை, இந்த முறை கொஞ்சம் மட்டு குறைவு, சரியான ஒரு இந்த போன முறையை பார்க்க சரி கிரவாசி இல்லை.
குறைவா? அப்படியோ?
இரண்ட
அப்போ என்ன வளமையா இதோட கூட வரணுன்றீங்க?
மழை தானே, அதுக்காக ஜனங்கள் கொஞ்சம் வேலையோட வந்துட்டு போட்டணும்.
ஆ ரைட். ஆ வந்து வந்து போடுறது வேணும். ஆனால் பார்த்தீங்களே அம்மாளாச்சின புதுமை மழை வந்தது பார்த்தீங்களே என்ன?
ஓ ஏன்னா அதுதான் அம்மலாச்சி, அதுதான் அம்மலாச்சி.
அதுதான் மழை அப்போதே ஸ்டார்ட் சும்மா வந்தியா நான் வேற இல்லை என்ன பிறகு?
ஓய்
ம் சரி சரி, நீங்கள் வேலையை பாருங்க.
ஓ ஒரு கிலோ அரிசிக்கு 1 கிலோ சர்க்கரை, அது ஒரு சர்க்கரை சாதம்.
ஆ ம்
ஓ மக்கள் எதை விரும்பி சாப்பிடணும், அம்மலாச்சி சாப்பிட்டா போல மக்கள் சாப்பிடுவேணும்.
சாப்பிடுவீங்களா?
ஓ மக்கள் சாப்பிடணும் முடியும் முதல் எல்லாரும் பெறணும். பெந்து போன முறை மாதிரி இந்த கிடாரங்களுக்கு கையை வச்சு பழச்சி சாப்பிட்டது.
ம்
அவன் தான் நாங்கள் கிடாரங்களுமே இல்லை.
ஆ அவைய கழுவி தந்தவ.
மக்கள்லாம் பழச்சி ஒரு மாதிரி கலப்பி நாங்கள் கொண்டு வர பேரத்தையும் கொஞ்சம் குறைச்சி விட்டணும்.
ம் குறைச்சி விடணும். அப்போ நீங்கள் ஊருக்கும் கொண்டு போகிறதா கொஞ்சமே இல்லை அது இங்கெல்லாம் கொடுத்துட்டு போகிறது?
ஓ பெது போய் இல்லை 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 எல்லாம் இதுலேயே அலுவலை முடிச்சு போட்டு அம்மாளே ஆகி அடுத்த முறை உயிரோடு இருந்தால் வருவேன்.
ஏன் இப்படி சொல்கிறீங்க? எல்லாம் நல்லா இருக்குமீங்க. அப்புறம் என்ன உழது செய்றீங்க? அப்புறம்
அவன் அந்த அளப்பு இருந்தால் தானே வரலாம்.
அது இருக்குங்க. உழது செய்றீங்க, அழைப்பு இல்லாமலா?
நான் வருஷம் வருஷம் வந்துட்டு போய் அம்மாளாச்சி அடுத்த வரையும் உயிரோடு இருந்தால் நான் வருவேன்.
ஆ அப்புறம் ஆ இங்கே அவரா?
இவர் இல்லை சிநேகிதன். ஓ அது சண்டையில் பாய்.
அவர் எந்த இடம்? சண்டிலிப்பா தானே?
ஓ சண்டையில் இல்லை இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்தோம்.
உங்களை உதவிக்கு வாரவரா?
40 வரைக்கும் சிநேகிதம் நானும் பேரும் 40 வரைக்குமே ஒன்றா தான்.
ஆமாம் சாமி. ஆ
ஒரு 2 இல்லை, 4 இல்லை, நீங்கள் 2 இல்லை, 4 2 இல்லை.
அப்படிதான் இருக்கும் நட்புன்னா, அப்படிதான் இருக்கும் மேன்.
ஓ 40 வரைக்குமே நான் அவரும் கார்பெண்டர் வேலை செய்கிறவர்.
பார்த்தீங்களா நட்புக்கு எடுத்துக்காட்டா? ஆ right right right.
சரி ஐயா, நன்றியா.
ஓ, எந்த பிறப்பு உழப்பு வந்து பலாலி வசாவலான்.
பலாலி புறா என்ன பலாலிக்கு நாங்கள் சுத்தி தெரியாத இடமே இல்லையே.
ஓ ஆ
பலாலியில சுத்தி தெரிஞ்சு வீடியோ போட்டுனாங்க.
அதான் கல்யாண மணியம் பாடினது வேலூர் பலாலி பெருத்தூர் வசாவலானன்.
ஆ ஆ வசாவலான எல்லாம். ஓ Thanuran vlog, Thanuran vlog, Thanuran vlog பாருங்க.
ஆ
சரி ஐயா, வாரம்மா.
ஓ ஓகே, நன்றி, வணக்கம்.
ஓகே, நன்றி ஐயா. பாருங்க, அவ்வளோ வட்டி வட்டி ஆமாம், பெரிய ஒரு ஆஃபீஸில் தான் செய்கிறாரு. வேலைக்கு வந்தா வருவோம் வருவோம் கண்டிப்பாக. இதுக்காக நிற்போம், வருவோம். அங்களா அண்ணா கதை கேட்போம். எந்த இடம் அண்ணா நீங்கள்?
நான் சண்டிலிப்பேன், சண்டிலிப்பேன்.
ஆ சண்டி எல்லாம் ஒரே செட் தான்.
எல்லாம் ஒரே இடம் தான்.
ஆ right right. என்ன பண்ணுறீங்க?
உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு? ஆ உருளைக்கிழங்கு இது. ஆ சீவுறீங்க என்ன?
ஓ, சீவி தான் மட்டும் வேணும்.
தோல் சீவுறது. ஆ right right right. எவ்வளோ காலம் பாருங்க இந்த மாதிரி முதல் முறையா இல்லை?
சீவி படி போட்டால் இல்லை இல்லை, நாங்கள் இப்போ டெய்லி பட்டாப்பில் சொன்னால் டெய்லி வருவோம். நாங்கள் வருஷத்துக்கு ஒருக்கா வந்து தான் போவோம்.
ஆ வந்துட்டு தான் போகிறது.
வந்து என்ன கொடுத்து தான் போகிறது.
என்ன டைம் வலிக்கிட்டீங்க ஊரில் இருந்து?
நாங்கள் ஊர்லேருந்து 1 மணிக்கு போயிட்டு நாங்கள்.
1 மணிக்கு வலிக்கிட்டீங்க.
ஓ, பகல்.
ஆ 1 மணிக்கு வலிக்கிட்டீங்க, வந்துட்டீங்க.
ஓ, வந்துட்டோம் நாங்கள். வந்து இங்கே வந்து எல்லாம் அப்படி பொங்கி அன்னதானம் கொடுத்து தான் போவோம் நாங்கள்.
ஆ ஆ ஆ ஆ
ஒரு வருஷம் அப்படி தான்.
சரி சரியா சரி ஓகே.
ம், ஓகே, thanks.
சமயங்க நம்ம வருவோம், கண்டிப்பாக வருவோம்.
ஓகே.
ஊதுனா தான் வியாபாரம். அப்படியா? பாருங்க, எங்களோட குழந்தை பிள்ளைகளை கவர்றதுக்கு நிறைய ஐட்டங்கள் வச்சுக்காரு ஐயா. ஐ நல்லா இருக்கு. எந்த இடம் ஐயா நீங்கள்?
கண்டி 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 கண்டி.
எந்த இடம்? கண்டியா?
ஆமாம்,
ஓ, கண்டிலேருந்து வர்றீங்களா? ஒவ்வொரு முறையும் வர்றீங்களோ?
ஒவ்வொரு வருஷம்
ஒவ்வொரு வருஷம் பாருங்க. வேற எங்கே போடுறீங்க?
நான் இப்போ புளியம்பக்குனை பொறிக்கடை அம்மன் எல்லா கோயிலுக்கும்
ஆ எல்லா கோயிலும் போகிறீங்க. இது எவ்வளோ காலம் தொழில் வச்சுக்கிறீங்க?
ஒரு யுத்தம் முடிஞ்சதுக்கப்புறம். ஆமாம்,
யுத்தம் முடிஞ்சதுக்கு பிறகு. அப்போ அதுக்கு முன்ன என்ன செஞ்சீங்க?
அதுக்கு முன்னே அந்த பக்கம் இந்த வியாபாரம் செஞ்சேன்.
கண்டி சைட்டா?
ஆமாம், நான் கண்டியில் கொஞ்சம் கண்டியை தாண்டி கொஞ்சம் போகணும்.
கண்டி எந்த இடம் இருக்கிறீங்க?
கெலியோய கெலியோய.
கெலியோயா? ஆ right right right, okay okay. அப்போ இதுதான் வியாபாரம். எத்தனை பிள்ளைகள்?
ஆமாம், 4 பேர்.
4 பேர். போதுமா இருக்கும் அந்த வியாபாரம் சொல்லி செஞ்சு? இப்போ நீங்கள் எங்கே தங்கி இருக்கிறீங்க இங்கே?
நான் தங்க மாட்டேன். காலையில் வந்தேன், வியாபாரம் பண்ணிவிட்டு காலையில் போயிடுவேன்.
ஆ
நாளை காலையில் போயிடுவேன்.
அப்படியோ? ஆ ஸோ அப்போ ஒவ்வொரு வருஷம் பாருது.
ஆமாம்.
சரி சரி, ஓகே, நன்றி ஐயா.
ஏ தம்பி, இது 350.
ஓகே. இங்கால நாங்கள் இந்த பக்கம் போனோம்னு சொன்னால் நேத்தி நடந்து கொண்டிருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் நேத்தி செய்யணும், அந்த தீ குளித்தல் நடக்குது பாருங்க. வந்த இடத்துல எங்கேயாவது யாராச்சும் ஒருத்தர் தெரிஞ்சிருப்பாங்க. அதே மாதிரி இதுக்கு ஒரு தெரிஞ்ச ஃபேமிலி தான். அவங்கள காட்ட விரும்பலையான தெரிஞ்ச ஃபேமிலி தான். அவங்களோட தான் சாப்பாடு பொங்கல் அங்கே பலாப்பழம் கிடைச்சிருக்கு நமக்கு. சாப்பிடுவோம். பொங்கல் சாப்பிட நல்லா இருந்துச்சு. அதே நேரம் அதில் அவிசுக்கு பெரிய அளவில் வந்து நான் அவங்களோட அண்ணாவோட கதைச்சிருந்தோம். அவரை செய்கிற கண்டிப்பாக வாங்கணும்னு சொல்லியிருந்தார். அங்கே போகணும். அது 1 மணி ஆகும்னு சொன்னார். பார்ப்போம்.
இப்போ வந்து நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 9:55. சரியா? நான் சொன்ன மாதிரி அந்த மழை பெரிய அளவுக்கு இல்லை, சுமார் ஒரு தூரெல்லாம் வந்துச்சு. மழை வந்ததே இல்லை. அதுதான் அந்த ஐயா மாதிரி சொன்ன மாதிரி அந்த அம்மன் கண்ணகி அம்மன் மகிமை. அந்த விஷயம் சொல்லிக்கொள்கிறேன் இந்த விஷயம் நேரத்தில். இங்கே நண்பர் கொஞ்சம் வந்திருக்கான், அவன் மூத்த கடை வைக்கப்படுறாங்க. சரி பரவாயில்ல, நண்பர் வந்தபடியே கொஞ்சம் பரவாயில்ல. எனக்கு ஆக்கள் தனியாக இவ்வளோ நேரம் தனிமையில் இருந்த மாதிரி ஃபீலாக இருந்துச்சு. இப்போ ஓகே, இது நாங்கள் இந்த திருவிழா எல்லாம் பார்த்தாச்சு. இந்த காணொலியை வந்து இதோட முடிச்சு கொள்ளலாம்னு நினைக்கிறேன். மறக்காமல் புதுசாக பார்க்க நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் இனி இப்போ இங்கேருந்து யாழ்ப்பாணம் கிளம்ப போகிறோம். சரியா? அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய் பாய்.